Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஸ்டார் மால ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக ஓடின ஒரு சீரியல், அதோட சீசன் டூ வந்து வரப்போகுது. ரொம்ப பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்த ஒரு சீரியல். ஸ்டார் மால நம்மளோட பாரதி கண்ணம்மா சீரியல் இருக்கு இல்லையா, அதோட தெலுங்கு வேர்ஷன் கார் கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருந்துச்சு. எப்பயுமே most of time number one T R P வாங்கின ஒரு சீரியல். இந்த சீரியல் இப்போ மறுபடியும் இப்போ மறுபடியும் கார்த்திகை தீபம் சீசன் டூ அப்படிங்கிற நேமில் வந்து லான்ச் பண்ணுறாங்க. இது நம்ம தமிழில் வந்து ரொம்பவே ஃபேமஸாக ஓடிட்டு இருக்க ஒரு சீரியலோட அஃபிஷியலான ஒரு ரீமேக் தான். தமிழ்லேருந்து இப்போது தெலுங்குல வந்து ரீமேக் பண்ண போகிறாங்க. இதை வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம் யாருமே. ஏன்னா பாரதி கண்ணம்மா சீசன் டூ அப்படின்னு உடனே சிபு சூரியன் நடித்த அந்த சீசன் டூவோ அப்படின்ற ஒரு தாட் இருந்துச்சு. ஏன்னா இது ஒரு த்ரீ டேஸ் முன்னாடியே வந்து அப்டேட் கிடச்சிருந்தது, பார்த்துருந்தேன். ஆனால் என்னால் தான் ஷேர் பண்ண முடியல. பேசி வச்சு எப்பயும் போல் வீடியோ ஷேர் பண்ண முடியாமே போயிருச்சு. அஃபிஷியல் ப்ரொமோவும் லான்ச் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தா அது செல்லம்மா சீரியல், நம்ம விஜய் டிவியில் ரொம்பவே ஃபேமஸாக ஓடிட்டு இருக்க செல்லம்மா சீரியலோட அஃபிஷியலான ஒரு ரீமேக் தான் இந்த கார்த்திகை தீபம் சீசன் டூ. அதை அஃபிஷியலாக ஆர்னவே அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் ஷேர் பண்ணியிருந்தாரு. ப்ரொமோ பார்த்தோன்னே நம்மளுமே கெஸ் பண்ணியிருப்போம், அவங்க வந்து வீட்டு வேலைக்காரங்களாக இருக்காங்க. டாக்டர் பாபுவாக இருந்தவர் ஓனர் பாபு அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. வண்டலக்காவாக இருந்தவங்க பனிமனுஷி ஆயிட்டாங்க. சின்ன குழந்தைய வச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி செல்லம்மா சீரியலில் இருக்க மாதிரியே தான். கண்டிப்பாக ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் நல்ல ஒரு டிஆர்பி வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு நம்மளோட விஜயில். அந்த சீரியலோட சீசன் டூ ரொம்பவே சூப்பர் ஹிட்டான ஒரு ஜோடி அந்த சீசன் ரீமேக் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது. பேர் மட்டும் கார்த்திகை தீபம் சீசன் டூ அப்படின்னு வச்சிருக்கிறதுனால கண்டிப்பாக இது தெலுங்குல சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். ப்ரைம் டைம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பாப்போம், வெயிட் பண்ணி ஈவினிங் ஸ்லாட்டில் நல்ல ஒரு டைமிங்கில் வந்து நல்ல ஒரு டிஆர்பி வந்து கெயின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். செல்லம்மா சீரியலோட அஃபிஷியல் ரீமேக், இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.